இந்த மேரேஜ் போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வானங்களை தாண்டி போனாங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்போ எந்தெந்த வானங்களில் எந்தெந்த நபிமார்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ சந்திச்சாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பைத்துல் முகத்தஸில் துளி நடத்தியதுக்கு பிறகு பள்ளிவாசலை விட்டும் வெளியே வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அது ஏணி வழியாகத்தான், புராக் வாகனம் கிடையாது. முதலாவது வானத்துக்கு போகிறாங்க. முதலாவது வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கிறாங்க. இரண்டாவது வானத்தில் ஹலரத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹலரத்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், அங்கே ரெண்டு நபியை சந்திக்கிறாங்க.
2 நபி சந்திக்கிறாங்க.
மூன்றாவது வானத்தில் ஹலரத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. நான்காவது வானத்தில் ஹலரத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க.
அலைஹிஸ்ஸலாம்,
ஐந்தாவது வானத்தில் ஹலரத்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறாங்க.
அலைஹிஸ்ஸலாம்,
ஆறாவது வானத்தில் ஹலரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம்,
ஏழாவது வானத்தில் ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்,
அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும்போது முஸ்னிதன் லஹ்ரஹு இலல் பைத்துல் மஅமூர், அவங்கள பற்றி போட்டிருக்கு. பைத்துல் மஅமூர்னு அங்கே பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலை தன்னுடைய முதுகுக்கு பின்னால் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
பள்ளிவாசல் இருக்கா? இப்ராஹிம்
இது ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்க யோசிக்கிறோம்ல, ஏன் அப்படி இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்காக அப்படி உட்கார்ந்துருந்தாங்க.
உட்காந்தா
பொதுவாக பள்ளியாசல்னா பள்ளியாசல் முன்னோக்கிறதே தான் நல்லது.
முன்னோக்கு பின்ன
பள்ளியாசல் பின்னாலையும் இங்கிட்டு பார்த்துக்கிறான்னு சொன்னால் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரப்போகிறாங்க, அவங்களுடைய வருகை எதிர்பார்த்து இப்படி உட்காந்துருந்தாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்குது.
ஸல்லல்லாஹு உட்காந்துறாங்க.
இப்படி தான் நபிமார்களை செஞ்சாங்க.
ஓகே.